நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீசி வருவது காதிலே ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் அன்பு கவிஞர் தாயத்திலிருந்து ஆர்ஜி தயாளினி சிவநாதன், கவிஞர் கவிதாயினி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். வாருங்கள், சேர்ந்தே செல்வோம். கவிதை மெல்ல சிரித்து உள்ளம் நிறைத்தாள். மெல்ல சிரிக்கும் மெல்லிடை மேனியாள் வெல்ல பேச்சாள் வீழ்த்தினாள் என்னை இல்லாத உறவொன்றை என்றெனக்கு தந்தாள். இல்லற வாழ்வுதனில் இன்பம் கண்டிடவே. மெல்ல சிரிக்கும் மெல்லிடையா மேனியாள் மெல்ல பேச்சாள் வீழ்த்தினாள் என்னை இல்லாத உறவொன்றை என்றெனக்கு தந்தாள். இல்லற வாழ்வுதனில் இன்பம் கண்டிடவே. உறவுகள் வாழ்விலே ஒன்றாய் கூடிடவே சிறகை விரித்தே சிட்டாய் பறப்போம். நிறங்களே பலவிதம் நெஞ்சிலே இனித்திட குறைகளும் நீங்குமே குதூகலம் காண்போம். உறவுகள் வாழ்விலே ஒன்றாய் கூடிடவே சிறகை விரித்தே சிட்டாய் பறப்போம். நிறங்களே பலவிதம் நெஞ்சிலே இனித்திட குறைகளும் நீங்குமே குதூகலம் காண்போமே. இருமனம் சேர்ந்திட இரவுகள் சுகந்திர விரும்பிய மனங்களில் வென்றது காதலும் அரும்பிய ஆசைகள் அன்பினால் கூடிட தருமே பேரின்பம் தரணியில் மகிழ்வோமே. இருமனம் சேர்ந்திட இரவுகள் சுகந்திர விரும்பிய மனங்களில் வென்றது காதலும் அரும்பிய ஆசைகள் அன்பினால் கூடிட தருமே பேரின்பம் தரணியில் மகிழ்வோம் மகிழ்வோமே. இளமையின் கனவுகள் என்றுமே நிலைத்திட உள்ளத்தால் பிரிவின்றி உண்மையின் நேசமாய் தளர்வீதம் காணாது தன் நம்பிக்கை மேலாய் அளவில்லா ஆனந்தம் ஐயமே போகிடும். இளமையின் கனவுகள் என்றுமே நிலைத்திட உள்ளத்தால் பிரிவின்றி உண்மையின் நேசமாய் தளர் தளர்வேதமும் காணாது தன் நம்பிக்கை மேலாய் அளவில்லா ஆனந்தமும் ஐயமே போக்கிடுமே. அற்புதம், அற்புதமான வரிகள் அன்பு கவிஞர் தயாளினி சிவநாதன், கவிஞர் கவிதாயினி ஆர்ஜி உங்களுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த கவிதை ஊடாக உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
பார்த்தியா எதையும் நீ பார்த்தியா கேட்டியா? இல்லை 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 இல்லை. பார்த்தியா இல்ல கேட்டியா எதையும்? இல்லை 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 இல்லை. பார்த்தியா இல்ல கேட்டியா எதையும்? நீ பார்த்தியா கேட்டியா கேட்டியா? இல்லை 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 இல்லை. எதையும் நீ நேரில் பார்த்தியா? இல்ல கேட்டியா? நிச்சயம் இல்லை இல்லை, நிச்சயம் இல்லை இல்லை. நீ பார்த்தது பொய்தானா? கேட்டது பொய்தானே? எதுவும் உண்மை இல்லை.